ஒதுக்கப்பட்ட சின்னம் உதயசூரியன். அந்த சின்னம் உதயசூரியன், அது உங்கள் சின்னம். உங்கள் சின்னம் உதயசூரியன், உங்கள் வாக்கு உதயசூரியன், உங்கள் அன்பு வேட்பாளர் மண்ணின் மைந்தனுடைய மகனாக உங்கள் அன்பு சகோதரனாக வருகிறார்கள். அண்ணா சாலை வழியாக இப்படி மாபெரும் கூட்டம். வாசத்திற்கு விலையில்லை, அன்பிற்கு விலையில்லை. கூட்டமோ கூட்டம்.
நாங்க உள்ள விடாதுன்னு தானே சொன்னோம். இங்க இருந்து வாங்க, முன்னாடி நில்லுங்க. உள்ள வாங்க.
திமுக சார்பாக மனு தாக்கல் பண்ண வந்திருக்காங்க.
அமைச்சர்
சார்,
அமைச்சர்
சார் கொஞ்சம் இப்படி திரும்பி
சார், நான் தள்ளப்பா, அமைச்சர் சார் கொஞ்சம் சார், அமைச்சர் சார்.
வாய்ப்பு கொடுங்க சார், பின்னாடி வாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் கொஞ்சம் இது பண்ணிக்கணும்.
மோகனா மைக்க கொஞ்சம் இறக்கணும்.
திருமல் டேய்
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் போயிடுவோம், கொஞ்சம் போயிடுவோம். போயிடலாங்க போயிடலாங்க.
சார், நீங்க இன்னும் வந்து
அவங்க கொடுக்கட்டும் சார், நீங்க
மேடம் பாருங்க, மேடம் மட்டும், மேடம் பாருங்க, மேடம் மட்டும்.
சார் சார் பின்னாடி பின்னாடி மாறிடுங்க சார்.
படிக்கட்டு படிக்கட்டு.
ஏன்னா பாத்துடா பாத்துடா டேய் பாத்துடா.
Okay okay.
மேல இருக்காங்க சார், மேல இருக்காங்க, மேல இருக்காங்க சார்.
மேல இருக்காங்க, ஒரு ஆள் தேவராஜா மேல இருக்காரு. மேல இருக்காங்க. தேவராஜா டி கே ராமன் சொல்லு. கேட்கல, தேவராஜா மேல இருக்காரு. அவர் சொல்றாங்க, நீங்க மேல இருக்காங்க.
அது சார்
அண்ணா அண்ணா ஏய் சுனில், தேவராஜும் டி கே ராமன் வர சொல்லு. T K Raman, Congress T K Raman வர சொல்லு. பிரஸ் பிரஸ் பாபு கொண்டாந்துங்க சார், நீ யார் தம்பி?
கார்டு வச்சுங்க சார்.
டி கே ராமன் வர சொல்லு.
அவருடைய காரோட வரும்போது வருவீங்க.
ஏன் பண்ண அவ்வளவு தொல்லை கொடுக்குறீங்க? எப்பா டி கே ராமன் கூப்பிடு.
சரி வாங்க, நான் அங்க அனுப்புறேன்.
டி கே ராமன் கூப்பிட்டு காங்கிரஸ்காரர் கூப்பிட்டு.
நன்றி.
நவோதயா பள்ளி சொல்லியிருந்தீங்க போன முறை வாக்குறுதி.
நவோதயா பள்ளி இல்ல, கேந்திரிய வித்யாலயா.
கேந்திர வித்யாலயா.
கேந்திர, நான் இப்போ சொல்றேன், பாராளுமன்றத்தில் நான் ஜெயிச்சு போன உடனே என்னோட முதல் தேவையா நான் பூர்த்தி செய்யணும்னு நான் கேட்டது வந்து அந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளி. ஏன்னா மிலிட்ரிக்காரங்க அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் நம்ம மாவட்டம், அதை கேட்டிருந்தேன். அதுக்காக தமிழக அரசு இடம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கான நிதியை இன்னைக்கு வரைக்கும் மத்திய சர்க்கார் நிறைவேற்றி கொடுக்கல. அதுக்காக கேட்டு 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 பார்த்து விட்டுட்டோம். கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி மேலே வந்த உடனே செய்யக்கூடிய முதல் வேலையா அது இருக்கும்ன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.